நம்ம கிட்ட என்னென்ன லேப்டாப் இருக்கு, ஸோ அதோட லிஸ்ட் எல்லாமே PDF ஃபைலாக எடுத்துருக்கோம் நண்பா. ஸோ நான் கொடுக்குறேன் 9842051872 அந்த நம்பருக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் லேப்டாப் லிஸ்ட்னு சொல்லி ஒரு வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்க. ஸோ நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா என்னென்ன லேப்டாப் இருக்குது, அதோட ரேம் என்ன, எஸ்எஸ்டி என்ன, ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம PDF ஃபைலாக எடுத்து வச்சிருக்கோம். ஸோ நண்பர்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டா வாங்கிக்கலாம். மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 42 விதமான லேப்டாப் இருக்குது. அதுபோக கேமிங் லேப்டாப்பில் ஒரு அஞ்சாறு லேப்டாப் இருக்குங்க. ஸோ நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் லேப்டாப் லிஸ்ட்னு சொல்லி ஒரு வாட்ஸ்அப் மட்டும் அனுப்புங்க. ஸோ நம்ம கிட்ட இருக்கிறது என்ன மாடல், என்ன brand, RAM, SSD, hard disk, graphics card, screen size, so எல்லா டீட்டெயிலுமே நம்ம அந்த PDF ஃபைலில் கொடுத்துருக்கோம் நண்பா. ஸோ நண்பர்களுக்கு அதில் எந்த லேப்டாப் வேணும்னு நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ சூஸ் பண்ணிட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் அந்த நம்பருக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு அதோட டீட்டெயில் எல்லாமே கிளியராக சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் வந்து கோயம்புத்தூராக இருந்தீங்கன்னா டேரெக்டாக நம்ம ஷாப்புக்கு வந்து எடுத்துக்கலாம். நம்மளோட ஷாப் பார்த்தீங்கன்னா காந்திபுரம் cross cut road 5th street, Coimbatore நண்பா. நீங்கள் வேற மாவட்டமாக இருந்தீங்கன்னா கூகுள் பே, ஃபோன்பே அந்த மாதிரி பண்ணினாலும் உங்களுக்கு கொரியர் கொடுத்துக்கலாம். ஸோ நம்மகிட்ட மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 200 யூஸ்டு லேப்டாப் பக்கம் இருக்குங்க. நண்பர்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டா வாங்கிக்கலாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. ஓகே நண்பா, thank you.